எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இந்த தவெகவும் பாரதிய ஜனதாவும் ஏறத்தாழ கூட்டணி வச்சிட்ட மாதிரியே தெரியுதுங்க. வாங்க அந்த விவரத்தை பார்க்கலாம். விஜய் பாரதிய ஜனதாவோட கூட்டணிங்கிற மாதிரி விவரம் வந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்குங்க. நாளுக்கு நாள் தேர்தல் களம் வந்து ரொம்ப சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. எல்லா கட்சிகளுமே கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தையை மும்முரமாக இருக்காங்க. புது கட்சியான விஜய தங்க கூட்டணியில இணைக்க படாத பாடு படுறாங்க. ஆனா விஜய பாரதிய ஜனதா விடுறதாவே தெரியலைங்க. இந்த நிலையில பாரதிய ஜனதா கட்சியோட சித்தாந்தத்தோட செயல்படுற விஜய பாரதிய ஜனதாவில் இணைக்கணும்னு அப்பாவு வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த நிலையில பாரதிய ஜனதா கட்சியோட சித்தாந்தத்தோட செயல்படுற விஜய் பாரதிய ஜனதாவோட இணைவாருன்னு அப்பாவும் சொல்லியிருக்காருங்க. அதை பத்தி பத்திரிகையாளரும் நயினார் நாகேந்திரன்ட்ட கேட்க அவரும் அப்பாவும் சொன்னது நிறைவேறட்டும், என்டிஏ கூட்டணியில விஜய் வந்து இணைய இணைவாருன்னு சொல்லியிருக்காருங்க. மறைமுகமா அவரு சொல்றாரு. அப்ப விஜய் எல்லா கட்சிகளுக்கும் தண்ணியை காமிச்சிட்டு பாரதிய ஜனதாவோட தான் இணைவார் போலங்க. விஜய் தன்னுடைய பிரச்சாரத்தை மறுபடியும் துவங்குறாருங்க. எங்கிருந்து எப்ப துவங்குறாருங்கிறத இந்த காணொலியில பார்க்கலாங்க. மறுபடியும் விஜய் வந்து தன்னுடைய பிரச்சாரத்தை சேலத்துல வந்து துவங்க துவங்குறாருங்க. நாமக்கல்லையும் கரூர்லையும் பிரச்சாரத்தை முடிச்சிட்டாரு. கரூர் பிரச்சாரத்துல தான் கொஞ்சம் ரொம்ப துயரமா முடிஞ்சிருச்சு. விஜய் வந்து அதுலேருந்தே ஒன்றும் வெளியே வர முடியலைங்க. உடனே சேலத்தில் உள்ள தவெக நிர்வாகிகள்லாம் சுறுசுறுப்பாயிட்டாங்க. அவங்க வந்து சில இடங்களை கேட்டு காவல் ஆணையருக்கும் கடிதம் எழுதியிருக்காங்க. அவங்க கேட்டிருக்கிற இடங்க எதுங்கன்னா, ஒன்று வந்து போஸ் மைதானம், ரெண்டாவது கோட்டை மைதானம், மூணாவது கெஜல் நாயக்கன்பட்டி. இந்த மூணு இடங்களையும் குறிப்பிட்டு இதில் ஏதாவது ஒன்று கொடுங்கன்னு சொல்லி ஆணையத்தை கேட்டிருக்காங்க. தேர்தல் நெருங்கிறதால பிரச்சாரத்தை தொடங்க நிர்வாகிகள்லாம் நினைக்கிறாங்க. விஜய் அநேகமா டிசம்பர் நாலாம் தேதி சேலத்தில் பிரச்சாரத்தை தொடங்குவார்னு எதிர் எதிர்பார்த்தாங்க அவங்கெல்லாம்.
அந்த தேதிக்கு வந்து காவல்துறை வந்து பர்மிஷன் கொடுக்கலைங்க. ஏன்னா நாலாம் தேதி வந்து தீப திருநாள், கார்த்திகை தீப திருநாள் நாலாம் தேதி. ஆறாம் தேதி வந்து பாபர் மசூதி இடிச்ச நாள். இந்த ரெண்டு நாளும் காவல்துறைக்கு வந்து டைட்டாக வேலை இருக்கும், பாதுகாப்பு ஏற்பாடு கொடுக்க முடியாது. அதனால அந்த தேதி வந்து மறுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. நிர்வாகிய சீக்கிரமே வேற வேற ஒரு தேதியை வந்து காவல்துறையில் வாங்கிடுவாங்க. வாங்கி அதுக்குள்ளே ஏற்பாடுகள்லாம் மலை மலைன்னு பண்ணிடுவாங்க. சீக்கிரமே வந்து விஜயம் வந்து சேலத்தில் தன்னுடைய பிரச்சாரத்தை மீண்டும் துவங்கிடுவாருன்ட்டு நம்ம எதிர்பார்க்கலாங்க.
வீடியோவில் பார்த்தீங்களா? முழுசாக பார்த்தீங்களா? ரொம்ப நன்றிங்க. மறுபடியும் நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி.